நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Karaikudi news 360.
சிவகங்கையில் இந்திய குடியரசு தின விழாவை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்டு பல பரிசுகளை பெற்றனர். சிவகங்கை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 3 சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட போட்டியில் முதல் 2 இடங்களை பிடித்த வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு சைக்கிளும், 5.30 நிமிடத்திற்குள் 1600 மீட்டரை கடந்தவர்களுக்கு 1500 ரூபாய் ரொக்க பரிசும், 20 புல்-அப்ஸ் எடுத்தவர்களுக்கு பதக்கமும் வழங்கப்பட்டது. போட்டிகளில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல பரிசுகளை பெற்றனர். போட்டியில் பங்கேற்று பரிசுகளை பெற்ற மாணவ மாணவிகளை கல்லூரியின் தாளாளர் முனைவர் சேது குமணன், கல்லூரி முதல்வர் கருணாநிதி ஆகியோர் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.